பிறந்த குழந்தைக்கு தடுப்பூசி போடணுமா? ஏன் அவங்களோட நேச்சுரல் எதிர்ப்பு சக்தி வேலை செய்யாதா? அப்படி போட்டாலும் கவர்மெண்ட் தடுப்பூசி போடணுமா, பிரைவேட் தடுப்பூசி போடணுமா? பெயின்ஃபுல் தடுப்பூசினா என்ன, பெயின்லெஸ் தடுப்பூசினா என்ன, மேண்டட்ரி தடுப்பூசினா என்ன, ஆப்ஷனல் தடுப்பூசினா என்ன, என் குழந்தைக்கு தடுப்பூசியே போடலைன்னா என்ன ஆகும்? இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் doctor Andrew, making a parenting simple. ஒரு குழந்தை பிறக்கும் போது குழந்தைக்கு தேவையான எதிர்ப்பு சக்தி அம்மாட்டேருந்து குழந்தைக்கு தாய்ப்பால் மூலியமாகவும் தொப்புள் குடி வழியாகவும் கிடைக்கும். நிறைய நோய்க்கு இது லைஃப் லாங் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஓவர் the time அவங்களோட ஆன்டிபாடி லெவல்ஸ் குறைஞ்சு மறைஞ்சிரும். இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரியில் நிறைய உயிர்கொல்லிகள் நோய் இருக்கு. அதுலேருந்து குழந்தைகளை பாதுகாக்க தான் தடுப்பூசின்னு ஒன்று நம்ம கொண்டு வந்தோம். அப்போ நீங்கள் கேட்கலாம், சார் தடுப்பூசி போட்டாலும் ஆன்டிபாடி லெவல் குறைஞ்சு மறைஞ்சிராதா அப்படின்னு. அதுக்காக தான் குழந்தைங்களுக்கு குட்டி குட்டி டோஸில் ரெகுலர் இன்டர்வெல்ல இந்த தடுப்பூசி போடும்போது லைஃப் லாங் இம்யூனிட்டி கிடைக்கும். ஃபர்ஸ்ட்டு கவர்மெண்ட் தடுப்பூசியை பற்றி பார்ப்போம். கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணுற ஸ்கெடியூல் பேர் நேஷ்னல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம். அதாவது இந்த ப்ரோக்ராமில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு உயிர்கொல்லி நோய்க்கான தடுப்பூசியை Government of India complete free of காஸ்டில் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்குறாங்க. காச நோய், போலியோ, டிப்தீரியா இல்லை தொண்டை அடைப்பான், பர்டூசிஸ் இல்லை கக்குவான் இருமல், டிடி, ஹெச் இன்ஃப்ளூயன்சே அப்படின்ற கிருமியினால வர மூளைக்காய்ச்சல் நிமோனியா, ஹெப்படைட்டிஸ் பி அப்படின்ற வைரஸ்னால வர மஞ்சக்காமாலை, உயிருக்கு ஆபத்தான வாந்தி பேதி இதுக்கு தடுக்கிறதுக்கான ரோட்டா வைரஸ் வேக்சின், நிமோனியாவை தடுக்கிறதுக்காக நியூமோகாக்கல் வேக்சின், மீசல்ஸ் அதாவது மணவாரி அம்மை, ருபெல்லா இல்லை தட்டம்மை, இந்த மாதிரி உள்ள நோய்க்கு தடுக்கிறதுக்காக தடுப்பூசியை Government of India free of cost கொடுக்குறாங்க. இது எப்பப்போ போடணும், எப்போ போடுவாங்க அப்படின்னு என்னோட க்ரோத் டெவலப்மெண்ட் வேக்சினேஷன் சீரீஸில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை பாருங்கள். ப்ரைவேட் தடுப்பூசின்னு பர்டிகுலராக ஒன்றும் இல்லைங்க. ப்ரைவேட் டாக்டர்ஸ் ஃபாலோ பண்ணுற ஸ்கெடியூல் பேர் ஐஏபி இம்யூனைசேஷன் ஸ்கெடியூல், அதாவது இந்தியன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் பரிந்துரைக்கப்பட்ட இம்யூனைசேஷன் ஸ்கெடியூல். இதில் கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணுற பதினோரு உயிர்கொல்லிக்கான தடுப்பூசியும் ப்ளஸ் என்னதான் உயிர்கொல்லியா இல்லைன்னாலும் குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற சில நோய்களுக்கான தடுப்பூசியை எக்ஸ்ட்ராவாக காசு கொடுத்து பேரண்ட்ஸ் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். எக்ஸாம்பிள், ஃப்ளூ காய்ச்சல் அதாவது பன்றி காய்ச்சலுக்கான தடுப்பூசி, டைஃபாய்டுக்கான தடுப்பூசி. பர்டிகுலராக போன வருஷம் நிறைய குழந்தைங்களுக்கு பொண்ணுக்கு வீங்கி இல்லை கூவம்மன்னு சொல்கிற மம்ஸ் வைரஸ்னால பாதிக்கப்பட்ட நோய்க்கான தடுப்பூசி பேர் மம்ஸ் வேக்சின். அது போக ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ்னால வர மஞ்சக்காமால, வேரிசெல்லா இல்லை சின்னம்மை, மெனிகோகாக்கல் வேக்சின், இதனால மூளைக்காய்ச்சல் வரதை தடுக்கலாம். ஹெச்பிவி கர்ப்பப்பை புற்றுநோய் தடுக்கிறதுக்கான தடுப்பூசி பெண்களுக்கு போடப்படுது. இது எல்லாம் ஐஏபி ஸ்கெடியூல் படி போடும்போது குழந்தைங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கவரேஜ் கிடைக்கும். கவர்மெண்ட் தடுப்பூசிக்கும் பிரைவேட் தடுப்பூசிக்கும் என்ன மேஜர் டிஃபரன்ஸ்ன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் போலியோ தடுப்பூசி. ஐஏபி ஸ்கெடியூல் படி போலியோ தடுப்பூசியை ஒன்றரை மாதம், ரெண்டரை மாதம், மூன்றரை மாதம் தொடையில ஐஎம்மாக கொடுப்போம். பட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எல்லா குழந்தைங்களுக்கும் போலியோ கவரேஜ் கொடுக்கணுன்றதுக்காகவும் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கிறதுக்காகவும் ஒன்றரை மாதமும் மூன்றரை மாதமும் தோல் தடுப்பூசியாக போடுவாங்க. இதனால நிறைய குழந்தைகள் பயன்படுறாங்க. ஸோ போலியோவை கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ண முடியும். செகண்டு நியூமோகாக்கல் தடுப்பூசி. ஐஏபி ஸ்கெடியூல் படி ஒன்றரை மாதம், ரெண்டரை மாதம், மூன்றரை மாதம் தொடையில ஐஎம்மாக கொடுப்போம். பதினஞ்சு மாதத்துலேயும் அஞ்சு வயசுலேயும் ஒரு பூஸ்டர் டோஸ் கொடுப்போம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அதே மாதிரி காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கணுன்றதுக்காகவும் நிறைய குழந்தைங்களுக்கு கவர் பண்ணுறதுக்காகவும் ஒன்றரை மாதம், மூன்றரை மாதம், ஒம்பது மாசத்துல பூஸ்டர் டோஸாக கொடுக்குறாங்க. இதனால என்ன யூஸ் அப்படின்னா, ஒவ்வொரு வேக்சின் ஒரு குழந்தைக்கு கொடுக்கறதே ஆயிரக்கணக்கில் வரும். இந்தியாவுக்கு லட்சக்கணக்கில் குழந்தைகள் இருக்காங்க. இவங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுக்கறதுக்காக காஸ்ட் எஃபெக்டிவாக ஒரு அழகான ஸ்கெடியூலை ப்ரிப்பேர் பண்ணி பியூட்டிஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களால் முடிஞ்சால் கவர்மெண்ட் ஸ்கெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லை என் குழந்தைக்கு one or two percent extra coverage வேணும் அப்படிங்கும்போது ப்ரைவேட் தடுப்பூசியை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம்.